அனைவருக்கும் வணக்கம். நம்ம நான் உங்கள் சிவா. நம்ம சிவா அருண் டிவியில் இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டிக்கு வந்து ஒரு பாதையில் வந்து நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து நீங்கள் ஊட்டிக்கு போவீங்க. ஸோ மற்றும் ஒரு பாதை வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காரமடையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா தோலம்பாளையம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாயனூர்லேருந்து கட்டடிச்சிங்கன்னா வெள்ளியங்காடு பகுதியில் வந்து பிரிஞ்சு தான் வந்து இங்கே இந்த ரோடு வந்து ஊட்டி ஊட்டிக்கு போகும். அந்த ஒரு ரோட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியாக நம்ம வந்து வெள்ளியங்காட்டிலேருந்து பில்லூருக்கு போக வழியில் தான் நான் இப்போ நின்றுட்டு இருக்கேங்க. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக போனீங்கன்னா ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மானாறு, ஸோ அதுக்கடுத்து அத்தி அத்திக்கடவு, மானாறு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பில்லூர், இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துட்டு அண்ணாமலை கோவில் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியாக தான் நீங்கள் போக முடியும். அந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டிக்கு வந்து மற்றும் ஒரு மாற்றுப்பாதை இதுதான். அதே அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு வந்து ஒரு மாற்றுப்பாதையும் இது சொல்லலாம். நீங்கள் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவோட வண்டி எல்லாமே ஒரு போஸ்ட் தாண்டி தான் வரும். ஸோ இந்த ரூ ரூட்டை தாண்டி தான் நீங்கள் நிறைய போகணுங்க. ஸோ கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா தெரியும், நிறைய மலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ என்னால் இந்த ஏரியா தாண்டி நம்ம போக முடியாது. ஏன்னா இப்போ ஒரு பேண்டமிக் டைமுங்கிறதுனால இந்த சைடில் நம்ம போக முடியாது. ஸோ இந்த ரோட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இந்த பாதையில் வந்து தான் நீங்கள் வந்து ஊட்டிக்கு வந்து ஒரு மாற்று பாதை, சரிங்களா? ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோஸ் வந்து என்னால் ஏன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா உள்ளே வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் நான் உள்ளே போய் நிறைய இடங்களை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Whoa, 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 whoa.